சீட் ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்க்கும்போது அந்த சீடுடைய முளைப்புத்திறன் நல்லா குயிக்காகவும் இருக்குது.
ம்.
அதே மாதிரி முளைச்சி வரக்கூடிய இது செடி வாலிப்பாக இருக்குது. அதான் விகர்னு சொல்கிறது, அந்த விகர் இருக்குது.
ம். ம்.
ரூட் டெவலப்மெண்ட் பார்த்தா ரொம்ப அப்புறம் கோழிகளுக்கு சிக்காக இருக்க கோழிகளுக்கெல்லாம் குஞ்சுகளெல்லாம் வளர்க்குறேன்.
ம். ம்.
அதில் பார்த்திங்கன்னா ரொம்ப சிக்காக ஒரு மாதிரி சாவுற கண்டிஷனுக்கு போகிற கோழி குஞ்சுகளை நான் ஒரு ரெண்டு மூணு இதை இப்போ ட்ரீட் பண்ணிட்டேன், மூணுமே சர்வே ஆகிட்டு.
ம்.
அந்த இதில் வந்து சிவப்பு சிலந்தியை வந்து இது எலிமினேட் பண்ணுது அப்படின்றாங்க.
ம்.
அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்சன்ட்ரேட் தான் சிட்டிஸ் அப்படியே ஸ்ப்ரே பண்ணும்பொழுது இன்ஸ்டண்ட்டாக கொல்லுது.
ம். ம். ம்.
அதே இது டைலூஷன் செவன்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட்டுங்கிறப்போ ஒரு ஹவர்ஸ் ஃபியூ ஹவர்ஸில் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டே இருக்குது.
ம்.
சொல்கிறோம் அயல் மின் நேர்மின் ரெண்டு திரவம் வரும்.
ம்.
அதில் நமக்கு இந்த அயல் மின் மின் திரவம் தான் வந்து அயல் மின்ம திரவம், அதுதான் வந்து நம்மளுக்கு நிறையா விஷயங்கள் செய்யுது.
ம். ம்.
இப்போ பார்த்திங்கன்னா இதுவே இப்போது அந்த ஆர்கானிக் மெட்டீரியல் ரிவ்யூ இன்ஸ்டியூட் ங்கிறது யூஎஸ்ஏயில் உள்ள ஒரு இது.
ம். ம்.
அதான் அன்றைக்கி உலகத்தில் உள்ள எல்லா ஆர்கானிக் ப்ராடக்ட்டுக்கும் ஒரு ஆத்தென்டிகேட்டட் இது சர்டிஃபையர் மாதிரி.
ம். ம்.
ஒம்ரி ஓம்ரிம்பாங்க. ஓம்ரி சர்டிஃபைடுனா ஆர்கானிக் ஃபார்மிங்கில் ஓரளவுக்கு யூஸ் பண்ணுற ப்ரா ப்ராடக்ட்டு.
ம். ம்.
அந்த இதுலேயே இந்த அயல் மின்ம திரவத்தை வந்து இது பண்ணி அங்கீகாரம் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
இது வந்து ஒரு ரஷ்ய டெக்னாலஜி. அதாவது விட்டோல் பகீர் அப்படிங்கிற ஒரு இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பதுகளில் சோவியத் இதில் வந்து ஒரு ஒரு கேள்வி வைக்கிறாங்க அந்த அவங்க பார்லிமெண்ட்டில், அதாவது சுப்ரீம் சோவியத் இதுங்கிறது அப்போ அந்த இதில் வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு சப்போஸ் ஒரு ஒரு மோசமான ஒரு யுத்தம் வந்து அதில் எல்லாமே பொல்யூட் ஆகி இதாகி பண்ணால் அதுலேருந்து இமீடியட்டாக ரெக்கவர் ஆகுறதுக்கு நம்மள்ட்ட என்ன டெக்னாலஜி இருக்குது அப்படிங்கிறப்ப அப்படி ஒன்று சிந்திக்கும் பொழுது இந்த ஒரு டெக்னாலஜி வந்து டெவலப் பண்ணி இது பண்ணுறாங்க.
ம். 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 ம்.
இது என்னென்னா இன்ஸ்டண்ட்டாக எதுவாக இருந்தாலும் ஹெவி மெட்டல் இதெல்லாம் சிதைத்து உடனே இது பண்ணும் அப்படிங்கிறது தான் அதோட கான்செப்ட்டு.
ம். ம்.
அது இது முதல்ல பேசிக்காக இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயில் எக்ஸ்ப்ளரேஷன், அதாவது நம்ம அந்த நிலத்தடி இது என்ன இதெல்லாம் மைன்ஸ் இதில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மைன் ஒன் மைன்ஸ் ஒன்ஸ் ஒன்ஸ் அதனுடைய அந்த திறன் குறையுதுன்னு சொன்னால் அதுக்குள்ளே இந்த திரவத்தை விட்டுருக்காங்க.
ம். ஓ! ம்.
அது விடும்பொழுது என்னென்னா அதை புதுசாக ஒரு கிணறு தோண்டி அந்த எண்ணெய் எடுக்கிறதோட அதை இப்போ எக்ஸிஸ்டிங்லேயே விடும்பொழுது அது அதில் உள்ள அந்த இது போய் ரியாக்ட் பண்ணி அந்த ஊற்றுன்னு சொல்கிறோம்ல அந்த மாதிரி அதை எல்லாம் கிளியர் பண்ணி திரும்ப அந்த ஈல்டை வந்துருக்கு.
ம். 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 ம்.
அதெல்லாம் முதல்ல அவங்களுக்கு ஒரு ஒரு இதாக வந்து எடுத்திருக்காங்க. அப்புறம் அதை இதை படிப்படியாக இது பண்ணி இன்றைக்கி வந்து அக்ரிகல்ச்சர், ஃபுட் இண்டஸ்ட்ரி, சானிடேஷன் எல்லாத்துலேயுமே இது பேசிக்காக அந்த மூணு இதுலேயும் முக்கியமாக யூஸ் பண்ணுறாங்க. இப்போ ஹெல்த் இண்டஸ்ட்ரிலாம் பார்த்திங்கன்னா ஸ்டெர்லைசேஷன் வந்து அந்த உஷ்ணப்படுத்தி தண்ணியில் கொதிக்க வச்சு ஸ்டெர்லைஸ் பண்ணுறோம்ல அதெல்லாம் தேவையில்லைங்கிறாங்க.
ம். ம்.
இதில் ட்ரீட் பண்ணாலே போதும் அப்படிங்கிறாங்க.
ஆ, ம்.
இன்ஸ்டண்ட்டாக எல்லாம் கொல்லும் அப்படிங்கிறாங்க.
ம்.
அதனால வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஏதோ ஒரு இதில் நம்மளுக்கு அறிமுகமாகி நான் அந்த ப்ரொஃபஸரே நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் போகும்போது மீட் பண்ணேன். அவர் தான் சொல்கிறார், அப்போது வந்து இது வந்து இப்போ என் கையில் இந்த ரைட்ஸ் பூரா எல்லாம் கொடுத்தாச்சு, நான் அதுக்காக போல் அவர் மீட் பண்ண போகும்போது இப்போ நான் என்ன அவனுக்கு செய்யணுங்கிறாரு.
ம்.
அப்போ அந்த மாதிரி இதோட இது என்ன அப்படின்னு பல இதை சொல்லிவிட்டு அவரே எல்லாத்தையும் கொண்டு காட்டுறார். அப்போ தான் ஒரே ஒரு இது இங்கே நம்ம இந்தியாவில் வந்து இதெல்லாம் வந்து இருக்குது. இது வந்துட்டு கொஞ்சம் சில பேர் நண்பர்கள் சோவியத் இதில் படித்தவங்க தான் கொண்டு வந்து பண்ணுறான்.
ம். ம்.
இருந்தாலும் அதை நான் பல லட்சம் ரூபா சொல்கிறான், நாற்பத்தாறு லட்சம், ஐம்பது லட்சம், எண்பது லட்சங்கிறாங்களே.
ம்.
அப்போ இதோட விலை தான் என்னன்னு கேட்கும்போது அவர் தான் சொல்கிறார், ஆக ஒரு சிறிய மிஷின் விலை வந்து ஒரு ஐயாயிரம் டாலர் அப்படிலாம் இருக்குது.
ம்.
ஒரு பெரிய மிஷின் கிட்டத்தட்ட அது ஒரு இருபது லிட்டரு முப்பது litre production capacity per hour ஒரு மணி நேரத்துக்கு.
ம்.
அதே நேரத்தில் ஆயிரம் லிட்டரு அப்படிங்கிறப்போ அதில் ஒரு எங்கள்கிட்ட அந்த மேக்ஸிமம் கெப்பாசிட்டி உள்ளது இருபத்தி மூணு லட்சம் தான் அப்படிங்கிறாரு.
ஓ! ம்.
ஆனால் அப்போ இங்கே எனக்கு எண்பத்தி ரெண்டு லட்சம் வரைக்கும் சொல்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த மாதிரி ஒரு இது இருந்துச்சு. அதற்கு அப்புறம் எடுத்து இதை நான் சில இதெல்லாம் சோதனைகள் பண்ண போகும்போது முதல்ல சீட் ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்க்கும்போது அந்த சீடுடைய முளைப்புத்திறன் நல்லா குயிக்காகவும் இருக்குது.
ம்.
அதே மாதிரி முளைச்சி வரக்கூடிய இது செடி வாலிப்பாக இருக்குது, அதான் விகர்னு சொல்கிறது, அந்த விகர் இருக்குது.
ம். ம்.
ரூட் டெவலப்மெண்ட் பார்த்தா ரொம்ப பிரமிக்கத்தக்க வகையில் இருந்துச்சு.
ம்.
அது என்ன காரணம்னு பார்த்தா இது அந்த இது நம்ம அந்த அமினோ அமிலங்கள் சொல்ல முடியாது, அந்த லெவலில் இது வந்து சீடில் இருக்கக்கூடிய அந்த அமினோ அமிலங்களை வந்து அது குயிக்காக வந்து கன்வெர்ட் இது பண்ணி இந்த முளைப்பு ப்ராசஸுக்கு அதை துரிதப்படுத்துதுங்கிறாங்க. மில்லியன் டைம் சொல்கிறாங்க. அது இது ஒரு லிட்ரேச்சரில் பார்த்தது.
ம்.
அதனால் இப்போ வந்து இதை தொடர்ந்து அந்த மாதிரி விதை நேர்த்தி, அதே மாதிரி வீட்டில் இங்கே பார்த்திங்கன்னா நம்ம சுத்தம் பண்ணி இது அதே மாதிரி அந்த வாடைகள் அதுவும் இதை எலிமினேட் பண்ண முடியட்ட.
ம். ம். ம்.
அதனால் அப்புறம் அதே மாதிரி அந்த ஒரு இப்போ மீட்டையோ இல்லை சிக்கனையோ மட்டனையோ இல்லை வாஷ் பண்ணி எடுத்தோம்னு சொன்னால் எந்த வித கவுச்சி ஸ்மெல்லும் இல்லாமல் இருக்குது.
ம். ம். ஆஹா!
அதனால் அது அது ஒரு இது பார்க்குறோம்.
ஆ.
இதே இன்றைக்கி அவங்க பார்த்திங்கன்னா மேலை நாடுகளில் இதை அங்கீகரிச்சிருக்காங்க.
ம். ம்.
ஜெர்மனியில், அமெரிக்காவில், வளர்ந்த நாடுகளில் அதை பெரிய இதை கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டுக்குள்ளே பொறுத்த வரைக்கும் இது என்ன வந்து சில பேர் கொண்டு வந்திருந்தாலும் அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு இதை புரியாமலே அந்த யாரும் அதை உள்ள அக்செப்ட் பண்ணுற மாதிரி தெரியலை.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு இதாக இருக்குது. இது நிறைய பேர் முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
அதை ம ஒரு ஒரு பெரிய இந்த என்ன சொல்கிறது ம ஒரு சீக்ரெட் டெக்னாலஜி மாதிரியும் விற்கிறவங்களும் அப்படி பண்ணுறாங்க.
ஆ. ம்.
அதே மாதிரி அரசாங்கத்துலேயும் இதை வந்து பெருசாக ஓப்பனாக பேசுகிறாங்க, யாரும் அதை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை.
ம்.
ஆனால் இது வந்து இதெல்லாம் வந்து மற்ற பெரிய பெரிய நிறுவனங்கள் இதை வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும்.
ம்.
நாங்கள் ஒரு சிறிய அளவில் எங்கள் லெவல்லே வச்சு இது பண்ணிட்டு.
ம். இப்ப நம்ம இத குடிக்கலாமா சார்? தண்ணி
நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம் பாருங்க இந்த குடி தண்ணியிலே.
குடிக்கலாம். ஆ.
ஆமாம். அதே மாதிரி நான் என்னோடய பர்சனல் என்னென்னா, அதை டேரெக்டாக அப்படியே காகிள் பண்ணோம்னா தொண்டை த்ரோட் இன்ஃபெக்ஷனாக அது போகுது.
ஆ.
நேற்று கூட மூக்கில் இந்த மூக்கில் விட்டு இந்த மூக்கில் எடுத்தேன். அதில் அது ஒரு இது அந்த மாதிரி மிஷினில் வச்சு அந்த மூக்கை சுத்தம் பண்ணேன்.
ம்.
ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி காதெல்லாம் அடைச்சி நிறைய வேறு டாக்டர்கிட்ட கூட மாத்திரை மருந்து கொடுத்தாங்க. ஒரு ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் மீண்டும் வந்துச்சு.
ம். ஓ! ம்.
அதனால் இப்போ நேற்று என்ன பண்ணேன், அது அமெரிக்காவில் வந்து அங்கே ஒரு இது சின்ன பாட்டில், அதை நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு.
ம். ம்.
அதில் இந்த தன்னை திரவத்தை கொஞ்சம் ஊற்றிட்டு மூக்கில் இதில் வச்சு ப்ரெஷ் பண்ணால் அது வெர்டிக்கலாக பண்ணால் தான் போகுது.
ம்.
இப்படி சாய்ச்சி பண்ணால் கூட அது தண்ணியை பாட்டிலில் தண்ணி மேலே ஏறுறது இல்லை, அப்படியே போய் கழுவிக்கிட்டு இப்படி வந்துடுது.
ஓ! ம்.
அப்போ அந்த மாதிரி ஸ்டெரிலைசேஷன் பண்ணுறேன். அப்புறம் கோழிகளுக்கு சிக்காக இருக்க கோழிகளுக்கெல்லாம் குஞ்சுகளெல்லாம் வளர்க்குறேன்.
ம்.
அதில் பார்த்திங்கன்னா ரொம்ப சிக்காக ஒரு மாதிரி சாவுற கண்டிஷனுக்கு போகிற கோழி குஞ்சுகளை நான் ஒரு ரெண்டு மூணு இதை இப்போ ட்ரீட் பண்ணிட்டேன். மூணுமே சர்வே ஆகிட்டு அது என்ன கண்டிஷன் தெரியாது.
ம். ஆ. ம்.
அப்படியே கூனி நிற்கும். ஒன்றெல்லாம் ச அப்படியே தோண்டிட்டு கோழி கொத்தி அதை வந்து சாவுற நிலைமைக்கே போயிட்டு அதை வந்து அது நல்ல காஸ்ட்லி இதுனால அதை தெளிச்சு விட்டு அப்புறம் அதுக்கு கண்ணில் இதெல்லாம் ட்ராப் எல்லாம் விட்டு அப்புறம் நம்ம பழைய மெத்தட் அந்த வெண்கலத்துக்குள்ளே போட்டு இந்த குஞ்சுகளை சைடில் அடிப்பாங்க.
ம். ம். ம்.
அந்த வைப்ரேஷனில் அது ஏதோ இதாகி அந்த குஞ்சுகள் எங்கள் அம்மா செஞ்ச இதுக்காக அது அது எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
ம். சரி. ஆ. ம்.
அதையும் போட்டு அடித்து அந்த குஞ்சையும் காப்பாற்றியாச்சு.
ஓ!
அதை மாதிரி அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி சில இதுக்கெல்லாம் அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். இது
இப்ப நான் பயிர்களுக்கும் விடலாமா சார் இப்போ?
இந்த பயிர்களுக்கு ஸ்ப்ரே பண்ணி, அதாவது நம்ம உப்பாசியில் டீயில் வந்து அந்த சிவப்பு சிலந்தி அதுக்கு அவங்கக்கிட்ட கொடுத்து இது பண்ணினப்போ அவங்க அதை ஆத்தென்டிகேட்டடாக ஒரு ரிசல்ட்டே கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அந்த ரிப்போர்ட் கூட இங்கே இருக்குது.
ம். ம்.
அந்த இதில் வந்து சிவப்பு சிலந்தியை வந்து இது எலிமினேட் பண்ணுது அப்படின்றாங்க.
ம்.
அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்சன்ட்ரேட் தான்.
ம்.
அசிட்டிஸ் அப்படியே ஸ்ப்ரே பண்ணும்பொழுது இன்ஸ்டண்ட்டாக கொல்லுது.
ம். ம்.
அதே இது டைலூஷன் செவன்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட்டுங்கிறப்போ ஒரு ஹவர்ஸ் ஃபியூ ஹவர்ஸில் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டே இருக்குது.
ம்.
ரெட் மைட்ஸ் அவங்களுக்கு டீயில் அதை பண்ணியிருக்கு. அது மாதிரி இன்னும் நிறையா பண்ணணும். அது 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 அப்போ
இது ஏதோ வளர்ச்சி ஊக்கியாவும் பயன்படுதா?
அதான் இப்போ சீ ட்ரீட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி வைக்க மாதிரி பயன்படுது.
ம்.
மேலே ஸ்ப்ரே பண்ணும்பொழுது இன்னும் அந்தளவுக்கு நாங்கள் பெருசாக ஸ்டடி பண்ணலை.
பண்ணல. ம்.
ஆமாம்,
இப்போ அது ஒர்க் பண்ணி பார்க்கலாமா?
ஆ இதை ஒர்க் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதுக்கு ரா மெட்டீரியல்னு பார்க்கும்பொழுது வந்து நம்ம டேப் வாட்டர் ஓரளவுக்கு டேப் வாட்டர் வந்து நமக்கு வந்து சாஃப்ட் வாட்டராக இருக்கிறது நல்லது.
ம். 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 இப்ப அந்த கார்ப்பரேஷன் வாட்டர் இந்த மாதிரியான இது.
ஹார்ட் வாட்டர் ஹார்ட் வாட்டர்னால் கொஞ்சம் அதை ஒரு ஏதாவது ஒரு ஃபில்டர் கில்டர் பண்ணி தான் அதை பயன்படுத்தணும்.
ம். ம்.
ரா மெட்டீரியல் வந்து அது.
ம். ம்.
அப்புறம் இதில் ஏற்கனவே நான் டைல்யூட் பண்ணி வச்சுருக்கேன் சால்ட் சொல்யூஷன், நம்ம பிரெயின் சொல்யூஷன் சொல்கிறது.
ஓ! இந்த இது சார். ம். ம்.
இது வந்து ஒரு டென் பர்சன்ட் சொல்யூஷன் இது.
ம்.
தெரியுதுல உப்பு கரைசல் அழுக்கு.
ஆ, தெரியுது சார். ஆ.
அப்போது அதை அது ஒரு மெட்டீரியல், கரண்ட்டு, தண்ணி, இவ்வளவுதான்.
ஆ. ஓ!
இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து அந்த ஒரு ஒரு குளோரினேட்டட் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஒன்றுலேருந்து ஜீரோ பாயிண்ட் எட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம இதில் குளோரின், அந்த ஹைப்போக்ளோரைடு ஹைப்போக்ளோரைடு தான் இதில் வருது.
ம். ம். ஆ. ஓ!
இதில் அதாவது குளோரின் மாத்திரம் வரும் இந்த பக்கம், சோடியம் அந்த பக்கம் போயிடும்.
ம். ம். ஆ. புரியுது.
அதாவது அதை அயனைஸ் பண்ணி ரெண்டு அயனை செப்பரேட்டாக அனுப்பி விட்டுருது.
ஃபில்டர் ஆயிருது அந்த பக்கம். ஆ. ம். ம்.
அதுதான் அதோட இது.
ஆ.
அதான் அந்த அளவு. நான் அந்த ரஷ்யன் ஒருத்தன் பார்த்தேன், வயிறு போக்கு இங்கே வந்து நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிட்டு வயிறு போக்கு ஓடி இருந்து அவன் என்ன டாய்லெட் எங்கே இருக்குன்னா நாங்கள் வர்ற வழியிலே எங்கள் வீட்டில் அப்போல்லாம் இங்கே டாய்லெட் இல்லை.
ம். ஆ. ஆ.
அவன் சகல விட ஒன்று இங்கேருந்து பதினோரு கிலோமீட்ரு போனால் அங்கே போய் இதுதான் போயிட்டு வந்து அப்புறம் ஏதோ தண்ணி கொண்டாடினான்.
ம். ஆ.
கொண்டாந்தாலும் இந்த தண்ணி எடுத்து அதில் கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அடிச்சுட்டு இனி ஒன்றும் பண்ணாதான்.
ஆ.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா அப்புறம் நெக்ஸ்ட் இது அதே மாதிரி இப்போயும் எனக்கு ஏதாவது டயரியா டிசென்ட்ரி போகுதுன்னா இல்லை எங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டு இதாகிட்டு இருக்குன்னா இதை போட்டு குடிச்சிட்டுன்னா குடிச்சு ஒரு ஒரு திருப்பம் பிச்சு ஒரு ஒரு மாதிரி போகுது, அதோட முடிஞ்சுது.
ஆ. ஆ. குடிச்சிட்டாவே. ஆ.
ரெண்டு ரூபா அந்த மாதிரி இப்போ பார்த்தேன் இங்கே இப்போ இந்த ஆறு மாதத்தில்.
ஆ. ஆ. ம்.
அது மாதிரி ஒரு நல்ல இதுதான்.
ஆ.
சொன்ன மாதிரி இதெல்லாம்
சார், இப்ப என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறத.
இப்போ அந்த தண்ணி நம்ம டேப் வாட்டர் போகுது.
ஆ.
அந்த டேப் வாட்டர் இந்த இதான் வதான்னு போட்டிருக்காங்கல்ல, இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அப்படின்னு அர்த்தம், இதில் போகுது.
ஆ. ஆ. ம். ம்.
அப்புறம் வந்து இது வந்து பிரைன் உப்பு தண்ணி, அதுதான் அந்த ரஸ்தோருங்கிற, அதாவது இது பிரெயின் சொல்யூஷன் சொல்கிறது.
ஆ, உப்பு தண்ணி. ஆ. ஆ.
இப்போ இது ரெண்டு இது போகுது. கரண்ட்டை ஆன் பண்ணதும் ஆட்டோமேட்டிக்காக இந்த இது ஒர்க் ஆகுது.
ம்.
ஒர்க் ஆகும்போது இந்த பேராமீட்டர் இருந்துச்சுன்னா டென் வரைக்கும் இருந்துச்சுன்னா அது நல்லா ஒர்க் இருந்து நம்மளுக்கு தேவையான கான்சன்ட்ரேஷனில் இருக்குன்னு அர்த்தம்.
ஆ. ஒர்க் ஆகிட்டு இருக்குங்க.
அப்புறம் அதுலேருந்து வரும்பொழுது அவுட்புட் என்னென்னா கரண்ட்டு, தண்ணி இதெல்லாம் இன்புட்டு.
ம்.
இப்போ அவுட்புட் என்னென்னா இப்போ இந்த இது இது இந்த இது ஹைப்போக்ளோரஸ் உள்ள இந்த சொல்யூஷன்.
ம். ம்.
அதே மாதிரி இந்த இது வந்து கேத்தலைட்னு சொல்லிட்டு இதோட இது ஒரு இது எக்ஸ்ட்ரா இது தண்ணி, இது கொஞ்சம் கொஞ்சம் போகும்.
ம். தனி தனி. ம்.
நம்ம இதை இதை ரெகுலேட் பண்ணிக்கலாம் எவ்வளவு அங்கே அந்த கான்சன்ட்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி.
ம். ஆ.
இது மாதிரி பண்ணிட்டுன்னா இதுதான் அவ்வளோதான் ஆப்ரேஷன் சிம்பிள்.
ம்.
உப்பு
இதுக்கு பயன்படுத்துறது உப்பு தண்ணி மட்டும்தான்.
உப்பு உப்பு நம்ம கல் உப்பு, குளோரினேட்டட் இல்லாமல் இது அயோடைஸ்டு இல்லாத உப்பு, அவ்வளோதான்.
கல் உப்பு தண்ணி. ம். இப்போ இது வந்து இதை மார்க்கெட் பண்றாங்களா சார் இது?
மார்க்கெட்டு பண்ணுறாங்க, இங்கே இப்போ இந்தியாவில் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ.
நம்ம நண்பர்
என்ன பேருன்னு சொல்றாங்க சார்?
அவங்க வந்து அதில் அக்குவா அக்குவா பேஸ் பண்ணி ஏதோ அக்குவா அக்குவான்னு ஏதோ வச்சுருக்க டெக்குன்னு அந்த மாதிரி.
ம்.
ஆனால் கமர்ஷியலாக இன்னும் பெருசாக இல்லை மிஷின்.
ம்.
ஏன்னா இது வந்து ஆக்சுவலாக ஒரு சாதாரண மனிதர்களால் வாங்க முடிய இப்போதைக்கு நிலைக்கு வாங்குகிற அளவுக்கு இல்லை.
ஆ.
ஆனால் அந்த லிக்விட் வாங்கிக்கலாம்.
ம்.
அதை வந்து இதை வந்து ஒரு ஏதாவது ஒரு பெரிய நிறுவனங்களோ இல்லை அது நம்ம முனிசிபாலிட்டி மாதிரி இதுகளோ
ம்.
இல்லாட்டி ஒரு நல்ல கிராமத்தில் ஒரு கோஆப்ரேட்டிவோ இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம உள்ள இந்த கிராமத்துக்குள்ளே உள்ள சுகாதாரம், அதே மாதிரி சுத்த சுகாதாரத்துக்கும் சரி, அவங்க பொரு பொருட்களை வந்து டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணுறதுக்கு, அஸ் இந்த நம்மளுடைய கழிவு நீர்களை சுத்தம் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரியான பர்பஸ்க்கு பயன்படுத்தலாம்.
ம். ம். ம்.
ஆனால் அந்த ஈவன் கழிவறை கூட நம்ம இதை பயன்படுத்தலாம். வேறு எந்த விதமான ப்ளீச்சிங்கோ அதுக்கோ போக வேண்டிய அவசியம் இல்லை. பயன்கள்னு பார்க்கும்பொழுது இன்றைக்கி ஏராளமான பயன்கள் உலகம் முழுவதும் கொட்டி கிடக்கிறது. போய் பார்க்குறோம், நான் பார்த்துட்டேன், நான் அசஸ் பண்ணியாச்சு. அந்த அளவில் நான் என்னோடய லெவலில் நானே ஒரு ரொம்ப க்ரூடாக என்ன இப்போ இந்த சில மிருகங்கள் கொடுக்குறாலும் நானே பயன்படுத்துகிறதா இருந்தாலும் சரி, எல்லாம் பயன்படுத்தி பார்த்த அளவுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை, ஆரோக்கியமாகவும் இருக்குது, நல்லா இருக்குது. இது வந்து எல்லாருமே எளிமையாக யாரும் செலவே இல்லாத அந்த மெஷின் ஒன்று தான் காஸ்ட்லி, இனிஷியல் காஸ்ட்டு. அது அல்லாமல் இதுலேருந்து கிட்டத்தட்ட நம்ம லட்சக்கணக்கான லிட்டர் இந்த மாதிரி திரவத்தை எடுக்கலாம். அப்போ அப்படி எடுக்கும்பொழுது நம்மளுக்கு இது வந்து நிறைய பயன்கள் இருக்குது. இதை வந்து நான் நாம் இதை இன்னும் ஆத்தென்டிகேட்டடாக பண்ணணும்னா ஆராய்ச்சி நிறுவனங்களோ அல்லது சில த தன்னார்வ தொண்டு நிறுவனங்களோ இதில் இன்வெஸ்ட் பண்ணி அதை இப்போ ஆராய்ச்சி நிறுவனங்களும் ஆராய்ச்சி பண்ணி அதை எடுத்துக்கொண்டு அதனோட முழு பயனை, ஏன்னா இதுக்கு பேஸ் இருக்குது, அதுக்கு மேலே நாம் வந்து நம்ம கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி எப்படி பண்ணலாங்கிற ஒரு இதுதான். அப்படி பண்ணால் நிறைய பயன்கள் இருக்குது. நீங்கள் ஃபுட் இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, மற்ற சுற்றுச்சூ சு சுகாதார மேம்பாட்டுக்காக இருந்தாலும், என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷனுக்காக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இது ஒரு எளிமையான தொழில்நுட்பம். எல்லோரும் எளிமையாக கையாளலாம். ஆனால் சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி அந்த மெஷின் தான் நம்மளுக்கு இப்போதைக்கு சாதாரண மனிதர்களாக முடியாத ஒரு நுட்பம். அதனால் இது வந்து உண்மையிலே ஒரு அருமையான ஈகோ ஃப்ரெண்ட்லிங்கிற என்ன சுற்றுச்சூழலுக்கு உகந்த ஒரு நல்ல தொழில்நுட்பம்.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும்.